அடுத்த கட்ட ஏதோ ஒரு அதிரடி நடவடிக்கையை பற்றி தானே பேசியிருக்கணும். அவ்வளோதான், நான் அடுத்து இதை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை தானே பேசியிருக்கணும். அதை பேசாமல் ஏதோ நார்மலாக பேசிட்டு போறாரு. திரும்பவும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு அண்ணா சொன்னதெல்லாம் மேற்கோள் காட்டினது காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கிறதானுங்க. அதை சொல்றதுல என்ன இருக்குது அப்படின்ற ஒரு அதிருப்தி தான் செங்கோட்டையனுடைய செயல்பாடுகளில் இப்போ நிலவிட்டு இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து நீங்கள் கூட்டணிக்கு அழைச்சிங்க, நான் வந்துட்டேன். இதுக்கப்புறம் அவங்க கூட்டணி உட்கட்சி விவகாரங்கள் தொடர்பாக இது வாய் திறக்கக்கூடாது. ஏன்னா
ஸோ டெல்லி போனால் என்ன நடக்கும்? செங்கோட்டையனை தொடர்ந்து டெல்லிக்கு பயணிக்கும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கிறார்ன்ற தகவல் இருக்கு.
இல்லாத கூட்டணியில் அதிமுக கூட்டணியோட தவெக ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குதுன்னு சொல்லி தொடர்ந்து பேச விட்டுட்டு தான் இருந்துச்சு. இப்போ அதுக்கு பாஜக கூட்டணி போனதுக்கப்புறம் தான் அந்த பேச்சுக்கள்லாம் சற்று மாறி அதிமுகவே அவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
இல்லை, அது திரும்பவும் எப்போ பேசப்பட்டதுன்னா செங்கோட்டையன் மனம் திறந்து பேசினார் இல்லையா, அதுக்கப்புறம் அது பேசப்பட்டது.
அப்போ இன்னைக்கு ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறது மூலமாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்துவதற்கான அல்லது பலவீனப்படுத்துவதற்கான வேலைகளை பாஜக மூலமாக பார்க்குறாங்க அப்படின்றது தான் என்னுடைய பார்வையில். இவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட் என்னன்னா, நீங்கள் முதல்வர் வேட்பாளர் மாற்றுங்க அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் கட்சி அதிமுகவை வந்து ஒருங்கிணைங்க வைங்க.
அதான் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் வரலன்னு டிடிவி சொல்கிறார். தாவேகாவுடன் கூட்டணி அமையும் பட்சத்தில் அது அதிமுகவுக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அது நடந்ததுன்னா
நிச்சயமாக அது பெரிய ஸ்வீப்பு. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா ஒரு பெரிய ஸ்வீப்பு. அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் சில முக்கியமான அரசியல் தகவல்களோடு உங்களை சந்திக்கும் நான் கோபிநாத்.
நான் கிலோர்.
sengottaiyan அவர்கள் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசினார். மனம் திறந்து பேசும்போது ஒரு 10 நாள் கெடு விதிச்சிருந்தார். அந்த 10 நாள் கெடு ப்ரெஸ் மீட் வச்சிருந்தார். இப்போ அதில் பேசியிருக்கிறாரு. அதில் பேசும்பொழுது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு அண்ணா அவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளில் அதிமுகவும் அத்தகைய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அத்தகைய நிலைப்பாடு எடுக்கணுன்ற விஷயத்தில் பேசியிருக்கிறார். எல்லோரும் ஒன்றிணையணும், பிரிந்து பிரிந்து இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் அதை நான் பேசினேன். ஸோ எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் பேசியிருக்கிறாரு திரும்பவும். ஆனால் இதை வந்து சில அதிமுக உண்மையிலே ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க point of view, Edappadi Palaniswami தலைமையை வெறுக்கிறவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவே என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த இடத்துல sengottaiyan பற்றி பேசினது பார்க்கும் பொழுது ஃபுல் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அவர் இன்னைக்கு கெடு விதிச்சவர் இன்னைக்கு பேசும்பொழுது அடுத்த கட்ட ஏதோ ஒரு அதிரடி நடவடிக்கையை பற்றி தானே பேசியிருக்கணும். அவ்வளோதான், நான் அடுத்து இதை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை தானே பேசியிருக்கணும். அதை பேசாமல் ஏதோ நார்மலாக பேசிட்டு போறாரு. திரும்பவும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்னு அண்ணா சொன்னதெல்லாம் மேற்கோள் காட்டினது காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கிறது தானேங்க. அதை சொல்றதுல என்ன இருக்குது அப்படின்ற ஒரு அதிருப்தி தான் செங்கோட்டையனுடைய செயல்பாடுகளில் இப்போ நிலவிட்டு இருக்கு. ஏன்னா அவர் பேசின பேச்சுக்கும் அந்த மனம் திறக்க போகிறேன்னு சொன்னதுக்கும் முன்னாடி கொடுத்த ஹைப்புக்கும் எதிர்பார்ப்புக்கும், அந்த 10 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ என்னடா பண்ண போறாருன்ற எதிர்பார்ப்புக்கும் தீனி போடுற வகையில் அவருடைய பேச்சு இல்லை அப்படிங்கிறது. ஆனால் அதே நேரம் இந்த 10 நாள் கேப்பில் அவர் பண்ண விஷயம், டெல்லி போனது, அமித்ஷாவை பார்த்தது, இந்த விஷயங்கள் அமித்ஷா கிட்ட என்னென்ன சொல்லிட்டு வந்தார் அப்படிங்கிறதாக இருக்கட்டும், அதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த கட்ட ஒரு பெரிய கேள்வி. இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த ஒரு மாதத்தில் ஒரு 30 நாட்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு ஒரு இது பேசியிருந்தார். இப்போ அந்த பேச்சினுடைய அது கூட கனெக்ட் பண்ணி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய டெல்லி பயணத்தை பார்க்கணுமோ அப்படின்னு இருக்குது. நாளைக்கு அவர் டெல்லி போகிறதாக நியூஸ்லாம் வெளியாயிருக்கு. அதுக்காக அவர் அதுக்கு அடுத்த 2 நாட்களினுடைய பிரச்சார பயணங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்காரு. பட் அதுக்கு அதிமுக தரப்பு காரணமாக சொல்லப்பட்டது மழை. ஏன்னா அது தருமபுரி மாவட்டம் பகுதிகளில் அந்த சுற்றுப்பயணம் இருக்குது. சென்னை வானிலை ஆய்வு மையம் மழைன்னு சொல்லியிருக்கிறதுனால அந்த 2 நாட்கள் வந்து பிரச்சார பயணத்தை தள்ளி வைக்கிறோம். அது I think அந்த 28, 29 அந்த தேதி வாக்கில் அதை ஷெட்யூல் பண்ணுறாங்க. இப்போது மழைன்னு சொல்லிட்டு அந்த அந்த 2 நாள் தான் வந்து, ஆனால் இந்த டெல்லி போகிற பயணத்தோட ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் பொழுது டெல்லி போகிறதுக்காக தான் அந்த பயணங்களை அவர் வந்து சுற்றுப்பயணங்களை தள்ளி வச்சிருக்கிறாரு அப்படின்னு. ஸோ டெல்லி போனால் என்ன நடக்கும்? செங்கோட்டையனை தொடர்ந்து டெல்லிக்கு பயணிக்கும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கிறாருன்ற தகவல் இருக்குது. ஆனால் அதிமுக தரப்பு காரணமாக, அஃபிஷியல் காரணமாக சொல்லப்பட்டது துணை குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நேரில் சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக செல்கிறார் அப்படிங்கிறது தான் அஃபிஷியல் காரணம்.
மறை.
ஆனால் அதை தொடர்ந்து வந்து பாஜக தலைவர்களை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அமித்ஷாவை சந்திக்கலாம். அப்படி சந்திக்கும் பொழுது அமித்ஷா அவர்கள் அதிமுகவினுடைய சுச்சுவேஷன் நடக்கிறதெல்லாம் பொறுத்து பார்க்கும் பொழுது அதிமுக ஒன்றிணைவது தொடர்பாக வலியுறுத்தலாம் அப்படிங்கிற தகவல்கள்லாம் யூகங்களாக வைக்கப்படுது. ஆனால் ஏற்கனவே பாஜகவுடனான கூட்டணி அந்த கண்டிஷன், முக்கியமான கண்டிஷனே உட்கட்சி விவகாரங்களில் தலையிடாதீங்க அப்படிங்கிறது தான். பட் அதையும் தாண்டி ஏற்கனவே வந்து sengottaiyan விவகாரத்தில் பாஜக தான் இயக்குது, அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது பாஜக மீது ஒரு அதிருப்தியிலையும் கோபத்திலையும் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வியூ இருக்கும் பொழுது, கூடுதலாக இப்போ இந்த டெல்லி பயணத்தில் அது முக்கியமாக அழுத்தமாக வைக்கப்படும் பொழுது என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி.
கூட்டணியை விட்டு வெளில வந்துடுறாரு. இப்போ அவருடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த பரப்புரை, அவர் வந்து அதிமுகவை வழிநடத்தக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி அவர்கிட்ட முழுமையாக இருக்குது அப்படிங்கிற ஒற்றை நம்பிக்கையில தான் இத்தனை பிரச்சாரங்களும் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அதை தாண்டி இரட்டை இலை யார்கிட்ட இருக்கோ அதுதான் அதிமுக, அதுதான் அதிமுக முகம். யார் தலைவராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பொருட்டு கிடையாது. இங்கே sengottaiyan அவர்கள் எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்தே வந்து எம்ஜிஆர் கூடவே இருந்திருக்கிறாரு. மிகப்பெரிய அளவு ஒரு மூத்த அரசியல்வாதி, அதிமுகவில் ஒரு மூத்த தலைவர். இது எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு லீடராக தன்னை வந்து முன்னிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்தது தான் மிச்சம் அப்படின்றது இப்போ நடக்கக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஓபிஎஸ் அவர்கள் செஞ்ச தர்ம யுத்தமாக இருக்கட்டும், அல்லது சசிகலா அவர்கள் பேசின விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் பெருசாக எடுபடலை. ஆனால் அதை தாண்டி இங்கே வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணணும், நாங்கள் இருந்தால் தான் அதிமுக வந்து வெற்றி அடையும், இங்கே சிதறி கிடக்கிறதுனால தான் அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்ற ஒரு நரேட்டிவை மீண்டும் மீண்டும் அதை தக்க வைப்பதற்கான முயற்சிகளில் தான் ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் பாஜக மூலமாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளில் sengottaiyan ஒன்று சேர்ந்திருக்காரு. அப்போது அப்படி இருக்கிற பட்சத்தில் இனி மிகப்பெரிய அளவில் தன்னுடைய கட்சிக்கு, தன்னுடைய பதவிக்கு, இங்கே தன்னுடைய கட்சியினுடைய பதவிக்கு எனக்கு வந்து பிரச்சனை வருது அப்படின்ற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து நீங்கள் கூட்டணிக்கு அழைச்சிங்க, நான் வந்துட்டேன், இதுக்கப்புறம் அவங்க கூட்டணி உட்கட்சி விவகாரங்கள் தொடர்பாக இது வாய் திறக்கக்கூடாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதன் முதலாக கூட்டணி அப்படின்றது கன்ஃபார்ம் பாஜக அதிமுக அலையன்ஸுக்கு ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் amitshah அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. பத்திரிகையாளர் கேட்கிறாரு. கேட்கும் பொழுது அவர் ஒரு பதில் சொல்றாரு, அதிமுக உட்கட்சி பிரச்சனைகள்ல பாஜக தலையிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, இல்லை நாங்களுடைய உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு amitshah சொன்னார். அதுவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வச்ச ஒரு டிமாண்டினுடைய ஒரு வெளிப்பாடு தான். நான் கூட்டணிக்கு வந்துட்டேன், கட்சியில் யார் சேர்க்கணும் யார் பிரிக்கணுங்கிற விவகாரங்களில் உள் விவகாரங்களில் நீ தலையிடக்கூடாதுங்கிற ஒரு டிமாண்ட் வச்சு தான் அவர் கூட்டணியிலே சேர்ந்திருக்காரு. இப்போ அதுக்கு வந்து மீண்டும் பங்கம் ஏற்படுற வகையில் செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னா கடைசி நேரத்தில், ஏன்னா இன்னும் 7-8 மாதங்கள் இருக்குது, கடைசி நேரத்தில் கட்சி கூட்டணியை விட்டு வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதுக்கான ஒரு முயற்சி மேற்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து எந்த ஆப்ஷன் இல்லை, வெளியில் ஆப்ஷன் இல்லைன்ற மாதிரியான ஒரு தோரணை கட்டமைக்கப்படுது. நிச்சயமாக பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தால் தவெக மீண்டும் முயற்சி எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுக அலையன்ஸில் சேருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வரும் பட்சத்தில் சொல்கிறேன். ஏன்னா பாஜகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு பக்கம் ஒரு இது வச்சாலும் கூட திமுகவை இங்கே வரக்கூடிய 2026 வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு ஒற்றை லட்சியத்தில் இன்னைக்கு வந்து இரண்டு கட்சிகளும் வந்து ஒன்றிணைவாங்க, அந்த புள்ளியில் ஒன்றா சேருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் ஏற்கனவே பேசப்பட்டது தானே. அதிமுக பாஜக இல்லாத கூட்டணியில் அதிமுக கூட்டணியோட தவெக ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குதுன்னு சொல்லி தொடர்ந்து பேசப்பட்டுட்டு தான் இருந்துச்சு. இப்போ அதுக்கு பாஜக கூட்டணி போனதுக்கப்புறம் தான் அந்த பேச்சுக்கள்லாம் சற்று மாறி அதிமுகவே ஒரு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
இல்லை, அது திரும்பவும் எப்போ பேசப்பட்டதுன்னா sengottaiyan மனம் திறந்து பேசினார் இல்லையா, அதுக்கப்புறம் அது பேசப்பட்டது.
ம் ம்
இப்போ ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, sengottaiyan மூலமாக பாஜக மீண்டும் உட்கட்சி விவகாரங்களை தலையிடுது, அதனால ஒரு கோபத்திலே அதிருப்தியிலே எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
ம்
அப்போ அந்த மனநிலையில் இருப்பவர் பனையூர் பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயங்கள், தகவல்கள் இந்த sengottaiyan பேசினதுக்கு அப்புறமே மீண்டும் பேசப்பட்டது.
ம் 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 யார் sengottaiyan பனையூர் பக்கம் போயிடுவாருன்னா?
இல்லை எடப்பாடி பழனிசாமி ஏன்னா உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு நீ திரும்ப செங்கோட்டையனை தூண்டி விட்டு நீங்கள் வந்து உட்கட்சி விவகாரங்களை தலையிடுறீங்க.
ஆமாம்.
ஏன்னா அவரும் போயிட்டு வந்து amitshah கிட்ட பேசிட்டு வந்து அவர் பேசுறாரு, இந்த மாதிரி கோயிலுக்கு மன நிம்மதி தேடி போறேன்னு சொல்லிட்டு amitshah வை பார்த்துட்டு வந்து பேசுறாரு.
ம் amitshah
ஸோ அப்படி பேசும்பொழுது இவர் என்ன நினைப்பாரு, ஸோ சரி இதுக்கு மேலே சரியா வராது நம்ம, ஏன்னா ஒன்று சேர்க்கிறதுனால சொன்னது போல அவருடைய தலைமைக்கு ஆபத்து வரும், இல்லை இன்னொன்று ஒன்று சேர்த்துட்டாலும் இது அது பலனளிக்காது அப்படிங்கிறது தான் இங்கே பலரோட கருத்துக்களாகவும் இருக்கு.
இல்லை, அப்போ அவங்களுடைய இப்போ வாதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொது அரசியல் இப்போ பொதுவான ஒரு பார்வையில் அரசியல் விமர்சகர்கள் அப்படின்ற ஒரு பார்வையில் பேசும்பொழுது பல காரணங்கள் சொல்கிறாங்க.
ஒன்று
சவுத் பெல்ட்டில் வாக்குகள் வந்து அடி வாங்கும், இன்னும் சொல்லப்போனால் தேவர் கம்யூனிட்டியோட வாக்குகள் இங்கே மிகப்பெரிய அளவில் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுக வந்து ஒருங்கிணைஞ்சா, ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் ஒருங்கிணைஞ்சாதான் இந்த முக்குலத்தோர் கம்யூனிட்டியுடைய வாக்குகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது. ஆனால் நான் இப்போ நம்மளுடைய பொதுவான பார்வையில் இன்னொரு பார்வையை நம்ம வைக்கணும்ல. அப்போ முக்குலத்தோருடைய முகமாக இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் மட்டும்தான் இருக்கிறாங்களா? வேற அதிமுகவில் வேற யாருமே கிடையாதா? முக்குலத்தோருடைய இல்லை முக்கிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்களே. இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் முக்குலத்தோர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான். அதே மாதிரி ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இப்போ மூத்த சீனியர் லீடர்ஸ்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறது மூலமாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்துவதற்கான அல்லது பலவீனப்படுத்துவதற்கான வேலைகளை பாஜக மூலமாக பார்க்குறாங்க அப்படின்றது தான் என்னுடைய பார்வையில் நானும் அதை புரிஞ்சுக்கிறேன். இதில் வந்து பாஜகவுடைய எஃபர்ட் இதில் முக்கியமாக திரும்ப மீண்டும் வர்றதுக்கு காரணம் இந்த டிமாண்டு மூலமாக தான் பாஜக தன்னுடைய சீட் பேரத்தை வந்து அதிகப்படுத்தணுங்கிறதுக்கான ஒரு முயற்சியை மேற்கொள்கிறாங்க. அதை தாண்டி அதை வெற்றி பெறுவ வைப்பதற்கான இன்றைக்கி இருக்கக்கூடிய 4 எம்எல்ஏக்கள் நாளைக்கு வந்து ஒரு 10 எம்எல்ஏக்களாக, குறைஞ்சது 10 எம்எல்ஏக்களாக வந்து ஆகணும் அப்படின்றது தான் பாஜகவுடைய ஒரு எண்ணம். அது மூலமாக கட்சியை பலவீனப்படுத்தி பாஜக தன்னுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தணுங்கிற ஒரு ரீதியில் வந்து இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளால் கண்கூட பார்க்க முடியுது. ஆனால் இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்படி ஒரு நிலைமை வருது அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக எக்ஸ்ட்ரீம் லெவலில் ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா அவர் என்ன இடி ரைடாக இருந்தாலும் சரி, ஐடி ரைடாக இருந்தாலும் சரி, எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் தயாருன்ற ரீதியில் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் மத்தியில் அவங்க இதையே இப்போ ஒரு பரப்புரை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது அப்படின்ட்டு தான் என்னால் அதை புரிஞ்சிக்க முடியும்.
கண்டிப்பாக. ஏன்னா அவர் அப்படி வரும் பட்சத்தில் சொன்ன மாதிரி தவெகவுடன் கூட்டணி அமையும் பட்சத்தில் அது அதிமுகவுக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அது
நிச்சயமாக அது பெரிய ஸ்வீப்பு. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா ஒரு பெரிய ஸ்வீப்பு. அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
நடந்ததுன்னா சொன்ன மாதிரி அந்த இரண்டு கட்சிகளே ஒரு மிகப்பெரிய டஃப்பை கொடுத்துருவாங்க கண்டிப்பாக.
ம்.
ஆனால் அது நடந்துச்சுன்னா அந்த கூட்டணியை நம்பி உடன் சேருவதற்காக இன்னும் மற்ற சில கட்சிகள் தான் இருக்கிற கூட்டணியிலேருந்து பிரிஞ்சுட்டு வருவாங்க.
திமுகவிலேருந்து எல்லாம்
திமுக கூட்டணியிலேருந்து வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது.
ம்.
ஸோ அதனால தான் அந்த கூட்டணியை அமைய விடாமல் பார்த்துக்கிறதுல ஒரு பங்கு திமுகவும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால் ஆனால் அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போனதுக்கப்புறம் என்ன நடக்குது, அங்கே amitshah என்ன பேசுகிறாரு, amitshah பேசுகிறது வந்து வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவு பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம். பார்க்கணும். இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராமநாதபுரம் அந்த சரௌண்டிங்கில் வந்து பிரச்சார பரப்புரை மேற்கொள்ளும் பொழுது மதுரையினுடைய ஏர்போர்ட்டுக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பேரை வந்து நாங்கள் வைப்போம், பெயர் சூட்டப்படும் அதிமுக ஆட்சி காலகட்டம்னு சொன்னார். இது மிகப்பெரிய அளவில் இது தேனி கூட்டில் கை வைக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான். ஏன்னா இது ஏற்கனவே வந்து ஒரு பெரிய அளவில் அந்த மாவட்டங்களில் பதட்டமான ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பேரை வைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் டிமாண்ட் வச்சாங்க, இன்னொரு பக்கம் இமானுவேல் சேரன் பேரையும் வைக்கணும் அப்படின்ற ஒரு இதுவும் வரும். அது மிகப்பெரிய அளவில் ஒரு பதற்றத்தை உருவாக்குவதற்கான இதையும் வந்து உருவாக்கும் அப்படின்றது அது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே தெரியும். ஆனால் இருந்தாலும் அதில் கை வச்சிருக்காரு அப்படின்னா நாங்கள் வந்து முக்குலத்தோர் பக்கமும் நிற்கிறோம் அப்படின்றத அவர் சொல்லாமல் சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ஆனால் இது புதிய தமிழகம் கட்சி தரப்புலேருந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தரப்புலேருந்து எதிர்ப்பு கிளம்பியிருக்கு ஏற்கனவே.
ம். ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஒரு பக்கம் கட்சி சார்ந்த பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் தேர்தலுக்கான வியூகங்கள், கணக்குகள் அப்படின்னு நிறைய சவால்கள் இருக்குது. இதில் அதிமுகவை தாண்டி என்டிஏ கூட்டணியில் இன்னும் அடுத்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தா டிடிவி வேற. ஸோ அவர் வேற, அவரும் வெளியில் வந்தவர் ஆகலை.
இந்த கூட்டணி ஜெல்லாகலை கோபி. இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டணி அப்படின்றது ஒரு ஒவ்வாமை கூட்டணியாக தான் தொடர்ந்துட்டு இருக்கு. அதாவது திமுக ஒரு பக்கம், அதிமுக பாஜகக்குள்ள இருக்கிற சலசலப்பு, இன்னொரு பக்கம் என்ன மதிக்கலை, எங்களுக்கு வந்து சரியான முறையில் முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லி டிடிவி வெளில வராரு, ஓபிஎஸ் வெளில வராரு. இப்போ இந்த கூட்டணியை தக்க வைப்பதற்கான ஒரு முயற்சியில் பாஜக என்னதான் மேற்கொண்டாலும் கூட இவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட் என்னன்னா, நீங்கள் முதல்வர் வேட்பாளர் மாற்றுங்க அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் கட்சி அதிமுகவை வந்து ஒருங்கிணைங்க வைங்க.
ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் ஆக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் வரலன்னு டிடிவி சொல்கிறாரு.
ம். ஆமாம்.
ஸோ அதனால் இங்கே எடப்பாடி பழனிசாமி இருப்பதனால் இங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அவரை நீக்கிவிட்டால் எந்த அளவுக்கு லாபம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம். சரிப்பா, நீங்களே கூட்டணி அமைச்சு நீங்களே ஏதாவது ஒரு டிடிவி தினகரன் கூட முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வெளியில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அவர் வெளில வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்கும்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில் இது வந்து எதிர்கட்சியினுடைய எத்தகைய நிலைமைக்கு பின்னாடி திமுகவுக்கு தான் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும், நம்மளுக்கான ஆப்போனண்ட் இல்லடா அப்படிங்கிற ஒரு வகையில்.
ம்.
பட் இதெல்லாம் எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கொள்ள போகிறார், சரி செய்ய போகிறார் அப்படிங்கிறது தெரியல.
ம்.
இந்த டெல்லி பயணத்துக்கு அப்புறம் திரும்ப உட்காந்து பேசுவோம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது.
நிச்சயமா.
இதில் உங்களோட பார்வைகளும் கருத்துக்களும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல தாராளமாக பதிவு பண்ணலாம். மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறு சில தலைப்புகளோட தகவல்களோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.